இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி மூன்றை நாம் வாசிக்கின்ற போது, ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தராகிய தேவன் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்க மாட்டார் என்பதாக பரிசுத்த வசனம் நமக்கு மிக தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் அவர் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு ஒருபோதும் விலக்க மாட்டார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, பிள்ளைகள் என் நியாயங்களின்படி நடவாமல் என் வேதத்தை விட்டு விலகுகின்ற போது, என் கட்டளைகளை கை கொள்ளாமல் துணிகரமாய் நடக்கின்ற பொழுது, என் நியமங்களை மீறி நடக்கின்ற பொழுது நான் அவர்களை தண்டிப்பேன், வாதைகளினால் நான் அவர்களை தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய கிருபை எந்நாளும் உள்ளது என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் கிருபையை போக்கடிக்காதபடிக்கு நான் ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது, வார்த்தையை விட்டு விலகக்கூடாது, கர்த்தருடைய கற்பனைகளை விட்டு விலகக்கூடாது, கர்த்தருடைய நியாயங்களை மீறி நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் நான் உன்னை தண்டிப்பேன், உன்னை சிக்ஷிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் கர்த்தருடைய நியமங்களை, கர்த்தருடைய கற்பனைகளை, கர்த்தருடைய வேதத்தை விட்டு விலகி நடக்கின்ற பொழுது ஆண்டவர் சிக்ஷையை அனுமதிக்கிறார் அல்லது அவர் தண்டிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வாதையினால் தண்டிக்கிறார். நாம் மனம் திரும்புகின்ற பொழுது நம்மை மறுபடியும் தம்முடைய மிகுந்த கிருபையினாலே புதுப்பித்து தமக்காக வாழும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை கர்த்தர் கொடுக்கிறார். எனவே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பாவம் செய்து அல்லது தேவ வசனத்தை விட்டு விலகி தேவனுடைய கிருபையை போக்கடியாதிருங்கள். அவர் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறார், அவர் நம்மை தண்டிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே இந்த வார்த்தையை நாம் கேட்டு, ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு போதும் என்று சொல்லி வேதத்தை நேசிப்போம், கற்பனைகளின் வழியாய் ஓடுவோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.